இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பகைவரிடம் அன்பு காட்டுதல். இதன் விளக்கம் அறிவோம். இந்த போதனைப்படி வாழ விரும்பாதவர்கள் எழுப்பும் சில கேள்விகள். இப்படி நாம் வாழ முயற்சித்தால் அக்கிரமக்கார வளர்ந்துவிட மாட்டார்களா? பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்றுதான் நம் முன்னோர் கற்பித்திருக்கிறார்கள். சோம்பேறிகளுக்கும் இலவசமாய் கிடைப்பதை ஊதாரித்தனமாக செலவு செய்து அளிப்பவர்களுக்கும் உங்களிடம் கேட்க எவருக்கும் கொடுங்கள் என்ற கட்டளையின்படி கொடுத்து கொண்டே இருக்க முடியுமா? இப்படி கேள்வி எழுப்போடம் நாம் எழுப்ப வேண்டிய கேள்விகள். உங்களுடைய கேள்வியில் ஒரு நியாயம் இருக்கிறது. நம்மிடம் வலுக்கட்டாயமாக அடித்து பறித்து கொள்வோரை நாம் ஆதரிப்பது சரியல்லதான். ஆனால் இரண்டு ஆடைகள் இருந்தால் அவற்றுள் ஒன்றை இல்லாத ஒருவருக்கு நீங்களே முன்வந்து கொடுங்கள் என்று திருமுழுக்கு யோவான் கூறினாரே, அப்படி செய்ய நாம் என்றாவது முயற்சிப்பதுண்டா? நம்மிடம் உள்ளதெல்லாம் நம்முடைய தேவையை முன்னிட்டு நாம் பெற்றவைதானா? உள்ளவ எவரோ அவருக்கு கூட கொடுக்கப்படும் என்ற கூற்றுப்படியும், பணம் பணத்தை பெருக்கும், பற்றாக்குறையால் வாடுவோர் உள்ளதையும் இழந்து கொண்டே இருப்பர் என்ற நியதிகளின்படிதானே நம்மிடம் பணம் சேர்கிறது. அப்படியானால் நீங்கள் எழுப்பிய, ஏன் நாம் எல்லோரும் ஆண்டவரின் கூற்றை மறுத்து சொல்கிற வார்த்தைகளில் உண்மை இல்லை என்று ஒத்துக்கொள்வோமா? நாம் வாழ்வது கொடுக்கல் வாங்கல் கலாச்சாரத்தின் அடிப்படையில். அன்பளிப்பு என்று எதுவுமே கிடையாது. எல்லாம் எல்லாமே வட்டி இல்லாத கடன்தான். நமது கலாச்சாரத்தில் செய்முறை என்ற எழுதப்படாத ஒரு நியதி செயல்படுகிறது. யார் யாருக்கு என்ன செய்ய வேண்டும், பங்காளிகள் ஒருவருக்கொருவர் என்ன செய்ய வேண்டும், மாமன் மச்சான் முறையின ஒருவருக்கொருவர் என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் கலாச்சாரத்தில் வேரூன்றிய செயல்கள். இதைதான் பாவிகளின் கலாச்சாரம் என்கிறார் இயேசு. பரிசேயர் யாரை பாவிகள் என தீர்ப்பிட்டனரோ அவர்களல்ல பாவிகள். உண்மையான அன்பின் உந்துதலால் கைமாறு கருதாமல் சமாரிய பணியைப் போல எல்லைகளை கடந்து உதவுவதே பாவிகள் என்ற நிலைப்பாட்டிலிருந்து கடந்து வெளியேறிய இறைமக்களின் பண்பு.
இந்த பண்பு இறைவன் யார் என்ற புரிதலால் மட்டுமே நமக்குள் வளர முடியும். அன்பார்ந்தவர்களே, அன்பு என்றால் என்ன? இக்கேள்விக்கு இயேசு வழங்கும் பதில் புரட்சிகரமானது. அன்பு பற்றிய விளக்கங்களை நாம் திருக்குறளில் காணலாம். பண்டைய கால கிரேக்க, ரோமை இலக்கியங்களில் பார்க்கலாம். பொதுவாக அன்பை மூன்று வகையாக பிரிப்பார்கள். முதலில் குடும்ப உறவுகளின் அடிப்படையில் எழுகின்ற அன்பு. இதில் பெற்றோர் பிள்ளைகள் அன்பு, சகோதர அன்பு போன்றவை அடங்கும். இரண்டாவது காதலர்கள் நடுவே நிலவு அன்பு. இது பற்றி திருக்குறள் காமத்துப்பால் விரிவாக பேசுகிறது. மூன்றாவது நண்பர்களுக்கிடையே நிலவு அன்பு. இந்த அன்பின் வகைகள் எல்லாம் தெரிகின்ற ஓர் அடிப்படையான அம்சம் அன்பு செய்வோர் ஒருவர் ஒருவருடைய நலனில் அக்கறை கொள்வார்கள் என்பதாகும். இயேசு அன்புக்கு வழங்கிய வரையறை மனித உறவுகளின் அடிப்படையையும் தாண்டி செல்கிறது. கடவுள் மனிதருக்கு காட்டுகின்ற அன்புதான் மனித ஒருவர் ஒருவர் மட்டில் காட்டுகின்ற அன்புக்கு அளவீடாக துலங்க வேண்டும் என இயேசு நமக்கு கற்பிக்கிறார். எனவே பகைவரை நாம் அன்பு செய்ய வேண்டும் என் கட்டளையை இயேசு தருகிறார். இது சாதாரண மனித இயல்பை தாண்டி செல்லும் ஒரு கோரிக்கை. பிறர் நமக்கு தீங்கிழைத்தால் அவர்களுக்கு அதே பாணியில் நாமும் தீங்கிழைப்பது சரி என்பது உலக போக்கு. ஆனால் கடவுளின் பார்வை வேறு வேறுபட்டது. அவருடைய அன்பு எல்லா மனிதருக்கும் வழங்கப்படுகின்றது. தம்மை ஏற்போரையும் மறுப்போரையும் அவர் அன்பு செய்கிறார். தம் கட்டளைகளை மீறி நடந்து பிற மனிதருக்கு தீங்கிழைக்கின்ற மனிதரை கடவுள் அன்பு செய்கிறார். அதே பாணியில் நம் அன்பு அமைய வேண்டும் என்பது இயேசுவின் போதனை. இங்கே மூன்று அம்சங்கள் உள்ளன. அன்பு என்பது நம் உள்ளத்திலிருந்து எழுகின்ற உணர்வு. இந்த அன்புணர்வு பகைவர் மட்டிலும் காண்பிக்கப்பட வேண்டும். உணர்விலிருந்து பிறப்பது நாம் பேசுகின்ற சொல். பகைவரை நாம் சபித்தலாகாது, மாறாக அவர்கள் வாழ்க என நாம் ஆசி கூற வேண்டும். பகைவருக்கு எதிராக நாம் செயல்படாமல் வாழுதல் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். இறுதியாக பகைவருக்காக நாம் இறைவனிடம் மன்றாட வேண்டும். இவ்வாறு இயேசு பகைவர் மட்டில் நாம் கொள்ள வேண்டிய அன்பை மிக ஆழமான விதத்தில் எடுத்துக் கூறுகிறார். உணர்விலும் சொல்லிலும் செயலிலும் இறைவேண்டலிலும் நாம் பகைவரை அன்பு செய்வது வெளிப்பட வேண்டும். அப்போது கடவுள் எல்லா மனிதரையும் வேறுபாடின்றி அன்பு செய்ய போல நாமும் அன்புடையவர்களாக மாறுவோம். இயேசு வழங்குகின்ற இந்த புரட்சிகரமான அன்பு கட்டளை ஒரு பெரிய சவால் என்பதில் ஐயமில்லை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னிடம் பகைவனை அன்பு செய்யும் தெய்வீக மனநிலை உள்ளதா? என்னிடம் இரக்க குணம் உண்டா? நான் மன்னிக்கின்ற மனநிலையை வளர்த்து கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லம் மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பகைவர்களை அன்பு செய்யவும் தெய்வீக மனநிலையை வளர்த்து கொள்ளவும் இரக்க குணத்துடன் பிறர் அன்பு பணிகளை செய்யவும் மன்னிக்கின்ற மனநிலையில் வளரவும் வரம் தாரும்.